வணக்கம் நண்பர்களே, Hidden Secret In Tamil சேனலுக்கு உங்களை எல்லாரையும் மனப்பூர்வமாக வரவேற்கிறோம். இந்த சேனல்ல நம்ம பேச போறது சாதாரணமான விஷயங்கள் இல்ல. நம்ம கண்களுக்கு தெரியாத, ஆனா நம்ம வாழ்க்கையை நேரடியாக பாதிக்கிற மறைக்கப்பட்ட உண்மைகள், வரலாற்றுக்குள்ள புதைந்து போன அதிர்ச்சி தரும் ரகசியங்கள், விஞ்ஞானம், இயற்கை மற்றும் மிஸ்டீரி மூன்றும் கலந்த உண்மை சம்பவங்கள். இன்றைய வீடியோவும் அப்படிப்பட்ட ஒரு அசாதாரணமான விஷயம்தான். நம்ம பூமியிலேயே ஒரு இடம் இருக்கு. அந்த இடத்தை முதல் தடவை பார்த்தா, இது உண்மையிலேயே பூமியா இல்ல ஏலியன் பிளானட்டா சந்தேகம் வரும். அந்த அளவுக்கு வித்தியாசமானது, அந்த அளவுக்கு ஆபத்தானது, அந்த அளவுக்கு மிஸ்டீரியஸ். அந்த இடம்தான் Amazon Forest. Amazon Forest ஒரு சாதாரண காடு கிடையாது. இது நம்ம பூமியின் உயிர் சிஸ்டம். உலகம் முழுக்க இருக்கிற உயிரினங்களை பத்து மடங்கு பெருக்கினாலும் அதுக்கு மேலான பிரஜாதிகள் ஒரே இடத்துல வாழ்ந்துட்டே இருக்கு. இந்த அமேசான் ஃபாரஸ்ட் ஐம்பத்து ஐந்து லட்சம் சதுர கிலோமீட்டர் பரப்பளவில் விரிந்து கிடக்குது. இந்த ஒரே காட்டுக்குள்ள பாகிஸ்தான் மாதிரி ஏழு நாடுகள் அல்லது இந்தியா மாதிரி இரண்டு நாடுகள் எளிதாக ஃபிட் ஆகும். இதுக்குள்ள நின்னா இது காடு மாதிரி தோணாது, ஒரு தனி உலகம் மாதிரி தான் தோணும். இப்போ இதை கேட்டா உங்களுக்கு ஆச்சரியமா இருக்கும். இன்னைக்கு நம்ம பூமியில உயிர் வாழ்ற எல்லா உயிரினங்களுக்கும் தேவையான ஆக்சிஜன்ல இருபது சதவீதம் இந்த அமேசான் ஃபாரஸ்ட்ல இருந்து தான் வருது. ஒரே இடம், இருபது சதவீதம் ஆக்சிஜன். அதனால தான் அமேசான் ஃபாரஸ்டை எர்த்தின் லங்ஸ்னு சொல்றாங்க. இந்த காட்டோட மிகப்பெரிய ஆபத்து கிரீன் அனகாண்டா. உலகத்திலேயே மிகப்பெரிய பாம்பு. முப்பது அடி நீளம், இருநூற்று ஐம்பது கிலோ எடை. இதோட பயங்கரமான விஷயம் என்னன்னா, தன்னை விட பெரிய விலங்கையே கூட ஒரே முறையில உயிரோட விழுங்கிடும். இந்த காட்டுக்குள்ள எத்தனை அனகொண்டா இருக்குன்னு இன்னைக்கும் யாருக்கும் தெரியாது. அதே மாதிரி சாதாரண எறும்பு மாதிரி தெரியற ஒரு உயிர், புல்லட் ஆண்ட். இந்த எறும்பு கடிச்சா அந்த வலி துப்பாக்கி குண்டு பட்ட மாதிரி இருக்கும். பல பேர் சொல்றாங்க, இந்த வலியை சகிக்க முடியாம சில மனிதர்கள் உயிரையே இழந்திருக்கிறாங்க. இந்த காட்டுக்குள்ளதான் உலகத்திலேயே மிகப்பெரிய நதி, அமேசான் ரிவர். இந்த நதியில ஒரு வினாடிக்கு ஓடும் தண்ணீர் அளவு உலகத்துல இருக்கிற பல நதிகளை ஒன்னா சேர்த்தாலும் அதுக்கு சமம் வராது. இந்த நதியில எலக்ட்ரிக் ஈல் மாதிரி எட்டு நூறு அறுபது வோல்ட் கரண்ட் கொடுக்கிற மீன்களும் வாழுது. ஒரே ஷாக், மனிதனோட நரம்பு மண்டலமே முடங்கிடும். அமேசான் ஃபாரஸ்ட் அழகு மட்டும் இல்லை, அபாயம், மிஸ்டீரி, அறிவியலுக்கு சவால். இந்த காட்டுக்குள்ள இன்னும் நூற்றுக்கணக்கான மறைக்கப்பட்ட ரகசியங்கள் இருக்கு. காணாமல் போன நாகரீகங்கள், யாருக்கும் புரியாத அடையாளங்கள், இன்னும் விளக்க முடியாத மிஸ்டீரிகள். இந்த மாதிரி மறைக்கப்பட்ட உண்மைகள் உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. Hidden Secret In Tamil சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. ஏன்னா உண்மை மறைக்கப்படும் இடத்துல தான் ஹிடன் சீக்ரெட் ஆரம்பிக்குது. நான் உங்களை அடுத்த வீடியோல சந்திக்கிறேன். Until then, stay curious, stay secret.